தேர்தல் காலம் சூடு பிடிச்சி மிகவும் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய vikravaandi இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து கலந்து பேசி என்னுடைய கருத்தை வந்து நான் பகிர போகிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளலாம்.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இப்போது சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் தேதி நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளும், அதாவது அங்கே பிரதானமாக போட்டி போடுறது முக்கியமான மூணு கட்சிகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா naam tamilar katchi, அப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. ஸோ இவங்க ஏற்கனவே திமுகவில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தார். அவருடைய மரணத்துக்கு பின்பு இந்த இடைத்தேர்தல் வந்து நடக்குது. நாங்கள் வந்து தேனி மாவட்டத்திலேருந்து போன உறவுகள் கலந்துட்டு இருக்க காலகட்டங்களில் நாங்கள் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனோம். அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய தினசரி வாழ்க்கையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு விவசாயத்தையே முழுசாக முழுசாக வந்து நம்பியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கடந்த அறுபது வருஷத்துக்கு மேலே ஆண்ட இந்த ஆட்சி, அது வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லை அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இவங்களுடைய வாழ்க்கை நிலையை முன்னேற்றத்துக்கு தேவையான எந்த விஷயமும் செய்யாத மாதிரியே தான் தெரியுது. ஏன்னா அறுபது வருஷமாக ஒருத்தர்கிட்ட வாய்ப்பு இருந்தும் கூட ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து முன்னேற்றத்துக்கு தேவையான திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்குது. திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு, பட் மக்கள்கிட்ட போய் சே சேர்ந்துருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. சமீப காலத்தில் அந்த தேர்தல் தேதிக்கு பக்கத்தில் நெருங்க நெருங்க பயங்கரமான ஈரோடு இடைத்தேர்தல் நடந்த நிகழ்வுகள் என்னென்னலாம் கையாளப்பட்டுச்சோ அது எல்லாமே கையாளப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாத்தையுமே வீட்டில் வீட்டில் இருக்க விடாமல் தினசரி இரநூறுபா முந்நூறுரூவான்னு அவங்களுக்கு ஒரு கூலியை கொடுத்து மக்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து ஒரு ஷாமியானா மாதிரி ஒன்று போட்டு அது கீழே மக்களை வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சு தினசரி சாயங்காலம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு ஒரு இரநூறுவாய் கொடுத்துட்டு அமுச்சு விட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செயல்முறை செஞ்சுட்ருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள் ஊருக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா மற்ற கட்சிக்காரவங்க வந்து வேட்பாளர்கள் வந்து ஓட்டு கேட்பாங்க, மக்கள் மனதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு பண்ணி மக்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கூட்டி உட்கார வச்சிடுறாங்க. இப்போது naam tamilar katchi வேட்பாளர் அபிநயா பொன்வளவன் அவர்கள் அவங்க வந்து அந்த பக்கம் போகிறாங்க அப்படின்னா, வாக்கு சேகரிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாகனத்தை தடுக்கிறதும் அவங்கள அந்த பக்கம் போக விடாமல் செய்கிறதும் இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஒருத்தனுடைய தடை, அதாவது அவங்க வந்து அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தடை விதிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நடவடிக்கைகளும் நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்குங்கிறது மிகவும் சங்கடமான ஒரு விஷயமாவே இருக்குது. அது மீறி போக பரிசு பொருட்கள் கொடுப்பது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு வந்து செலவுக்கு காசு கொடுக்கறது அப்படின்ட்டு, அப்புறம் வீடு தவறாமல் ஒவ்வொரு செவத்துலையும் குறைஞ்சது மூணு தடவையாச்சும் உதயசூரியனோட சின்னத்தையும் இன்னொரு பக்கம் மாம்பழத்தோட சின்னத்தையும் மாற்றி மாற்றி வரைஞ்சி எங்கிட்டு பார்த்தாலும் வேலை வாய்ப்புக்கு பதிலாக வெறும் சின்னமும் சுவரும் தான் வந்து தெரியுது.
இதுமாரி போக அதிகமான காசு செலவழிச்சிருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து வேட்பாளர்களை வாக்கு கேட்க விடாமல் தடுக்கிறதும், வேட்பாளர்களுக்கு டெம்பரவரியாக ஒரு குறுகிய காலத்தில் அவங்களுக்கு காசுடைய தன்மை, அதோடைய ஆசையும் அவங்களுக்கு வந்து ஊட்டி அவங்ககிட்ட காட்டி நம்மளை ஓட்டு வாங்க வைக்கிறோங்கிற ஒரு யுக்தியை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள் வந்து இன்றைக்கி வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து தெரிஞ்சிட்ருக்கு. இந்த கால நேரத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போதும் இன்னமும் ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தவறுகள் செய்கிறார்கள் என்று தெரிந்தும் தேர்தல் ஆணையம் அமைதி காப்பது ஏன்? முன்ன மாதிரி இல்லை, மறைமுகமாக எந்த தவறும் நடக்கலை. இன்றைக்கி வந்து சுயமாக இணையதளத்தில் தனியாக ஒரு வலையொலி நடத்திட்டு இருக்கவங்க எல்லாருமேவும் இந்த மாதிரி கருத்தை வந்து நேரலையிலையோ இல்லை வந்து அவங்களே பதிஞ்சு வந்து வெளியேற்றம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒளிபரப்பு ஆகிட்டு தான் இருக்குது, அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது, அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கிறது தெரியுது. இருப்பினும் தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி கூட்டம் சேர்த்து உட்காராது தவறு அப்படிங்கிற விஷயத்தை தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் ஏன் தேர்தல் ஆணையம் இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது அப்படிங்கிறது பெரிய மௌனமான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கான முன் வந்து எடுக்கணும். நேர்மையான அதிகாரிகள் இருக்கும் இடத்தில் நேர்மையான தேர்தல் நடக்கும். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சு ஒரு இது செஞ்சாலுமேவும் தலைமையில் இருக்கிறவன் வந்து அவன் ஒரு கரப்டட் மைண்டு, அவன் வந்து அவனோட மண்டை முழுக்க வந்து கண்டுக்கிறாமல் விட்டுருவோம், அதுவாக நடந்துக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே போராடக்கூடிய போராளிகளுக்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. தேர்தல் ஆணையம் தானாகவே முன் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத சொல்லணும். இப்போது இணைய வழியில் கேட்கும்போது ஒரு சில காணொலிகளில் பார்க்கும்போது தகவல் கிடைச்சது, இந்த மாதிரி நாம் தமிழர் உறவுகள் வந்து போய் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டாங்க, அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கணும், யாருக்குன்னா நாம் தமிழருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கக்கூடியது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் பொது இடங்களில் கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு அனுமதி இல்லாமல் தேர்தல் நேரத்தில் மக்களை வேற எங்கேயும் போக விடாமல் உட்கார்றதும் மிகப்பெரிய குற்றம் தான். அப்படிங்கிறப்போ இந்த குற்றத்தை இந்த கட்சியினர் இந்த சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று உறுதியாக தெரிந்தால் ஏன் அந்த ஒரு கேண்டிடேட் யார் வந்து அந்த போட்டி போடுறாங்களோ அவங்க வந்து தகுதியற்றவர்கள் சொல்லி நீக்கம் செய்யக்கூடாது? ஏன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு நடவடிக்கை இருக்கக்கூடாது? ம் செய்வது தவறுன்னு தெரியுது, ஏன் அந்த தவறை வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்க வேலை செய்கிறது இல்லைன்னு தான் நமக்கு வந்து தோணுது. அப்படி செஞ்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச தேர்தல் வரலாறுலேயும் தேர்தலுக்கு நாமினேஷன் கொடுத்ததுக்கு பிறகும் தவறு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால சொல்லி ஒரு கேண்டிடேட்டை வந்து ரிமூவ் பண்ணதாக வந்து நான் கேள்விப்படலை. அப்படி யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னா அது என்ன நிகழ்வுன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் களத்தில் இறங்கி நேர்மையாக வாக்கு கேட்டு ஒரு தேர்தலை நேர்மையாக சந்திக்கணுங்கிற ஒரு கொள்கையோடு வரக்கூடிய நாம் தமிழர் மாதிரி கட்சி பிள்ளைகள் வந்து வீடு வீடாக போய் தெரு தெருவாக போய் துண்டறிக்கையை கொடுத்து அவங்களோட கொள்கைகளை எடுத்து சொல்லி பரப்புரை செஞ்சிட்ருக்காங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனி, அது வந்து ரொம்ப அதிசயமான ஒரு பொருள் மாதிரி மக்களை அப்படியே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இரநூறு முந்நூறும் கொடுத்து அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அந்த இடத்துல பணத்துக்காக ஒரு டெம்பரவரியாக ஒரு ஊசியை போட்டு மயங்க வைக்கிற மாதிரி தேர்தல் முடிவு வரைக்கும் அவங்கள வந்து பணமழையில் பொழிய வச்சு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களை வந்து அதே நிலைமையில வந்து வச்சிட்ருக்காங்க. இதுக்கு என்னதான் தீர்வு?
என்னதான் ஒரு மாற்றம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, நம்பர் ஒன், தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரோ இல்லை அதிகாரிகளோ ரொம்பவும் ஸ்ட்ரிக்டான ஆட்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இந்த வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப கடினமான நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையமே நிறைய இடங்கள்ல ஆளுங்கட்சி சொல்கிறது என்னவோ அதை தான் செய்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால அது நம்ம கையில் இல்லை. இரண்டாவது விஷயம், மக்கள் தான் யோசிக்கணும். தனிப்பட்ட முறையில் மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் யோசிச்சு, ஏன் இவங்க இப்படி கூட்டத்தை கூட்டி காசை கொடுக்குறாங்க, ஏன் இந்த பிள்ளை வந்து தொண்டை தொண்டகிரியை கத்தி தண்ணி வத்த பேசி இவங்கெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, சாராயம் காய்ச்சுறாங்க, உங்களோட காசை திருடி தான் திரும்ப உங்கள்கிட்டயே கொடுக்குறாங்கிற விஷயம்லாம் சொல்லும்போது ஏன் இந்த பொண்ணு இப்படிலாம் சொல்லுது அப்படின்னு மக்களே சிந்திக்க ஆரம்பிக்கணும். இங்கே தனிப்பட்ட முறையில் மக்கள் சிந்திச்சு தன்னுடைய வாக்கை மாற்றி போடாமல் இங்கே எந்த ஒரு மாற்றமும் பெருசாக நடந்துட போகிறதில்ல. ஆனால் அந்த மாதிரி குக் கிராமங்களுக்குள்ள போய் பார்த்தோம்னா இணையதள வசதி இருந்தும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி வைக்கிற அளவுக்கு வசதி இல்லாத குடும்பங்களை, ஆனால் எல்லா வீட்டிலையும் இலவசமாக கொடுக்கப்பட்ட டிவி பெட்டி இருக்குது, தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி மூலியமாக சன் டிவியில் சீரியலும், சன் டிவியில் நாடகங்களும், சன் நெட்வொர்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் திரைப்படங்கள், விளம்பரங்கள், தேர்தல் நேரத்தில் வந்தோடனே முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்சி சார்ந்தவங்களுடைய முகத்தை மட்டுமே காமிச்சு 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 அவங்கள அப்படியே ஒரு பிராண்ட் கன்சிடரேஷன் செய்ய வச்சுருக்காங்க. இன்டர்நெட்டுக்கு வந்து சீமான் சொல்கிற வார்த்தைகளை ரெண்டை கேட்டு, இளைய பிள்ளைகள் போகிற போராட்டத்தை பார்த்து இவங்க சொல்கிறதானப்பா சரி அப்படின்னு தமக்கு தானே தோணி அவங்களே அந்த ஓட்டை மாற்றி போடணுங்கிற முடிவு எடுக்காமல் இங்கே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறதுங்கிறது தான் மிகவும் கசப்பான உண்மை. அப்போ ஒவ்வொருவர்களும் இந்த மாற்றத்தை ஏற்றுக்க வேண்டும் அப்படின்றால் அவங்க முதல்ல நம்மளை கவனிக்கணும். நம்ம ஒரு நலத்திட்டங்கள் எடுத்து சொன்னோம்னா நம்ம கவனிக்கணும். ஆனால் நாங்கள் போய் vikravaandi இடைத்தேர்தல் கூடிய ஒரு சில இடங்களில் வந்து நாங்கள் பரப்புரை செய்யும் பொழுது துண்டறிக்கையை கொடுத்து இதான் எங்களுடைய கொள்கைகள், இதான் எங்களுடைய கோட்பாடுன்னு நாங்கள் எடுத்து சொன்னாலும் கூட எங்களுடைய கண்ணை பார்க்காம அவங்க அந்த பக்கம் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் உட்கார இடத்துல அத்தனை பேருமே நம்மகிட்ட காது கொடுத்து கவனிக்க தயாராகவே இல்லை. அவங்களாம் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இவங்க திமுகவுடைய ஓட்டை பிடுங்க வந்திருக்காங்க, இவங்க வந்து அதிமுக இதில் வந்து பாமகவுடைய ஓட்டை பிடுங்க வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் இதை செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு அவங்க கொடுக்குற அந்த இரநூறு முந்நூறு கிடைக்காம போயிடும், அதனால் நம்ம இவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காமலே இருந்துக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயும் அந்த ஓட்டெல்லாம் பிடுங்கிறதுக்கு வந்தவங்க நாங்கள் தான். ஆனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை செய்கிறங்கிறத புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க மக்கள். இப்போ புரிஞ்சுக்கிறல, ஆனால் எதிர்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய வேட்பாளர் அபிநயா அவர்கள் போய் பேசின ஒவ்வொரு இடத்துலையும் குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து இருபது பேராச்சும் இதை பற்றி பேசி சிந்திச்சு இது ஒரு பேசு பொருளாக மாற்றி ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் பெரிய மாற்றத்தை ஒரு சிறிய அளவில் வந்து ஏற்படுத்தும். இந்த மாற்றம் என்பது ஒரு செடி மண்ணில் விழுந்து முளைக்கும் போது வரக்கூடிய அந்த சின்ன துளிர் இந்த தேர்தலில் naam tamilar katchi செய்யக்கூடிய செயல் என்பது. அப்போ நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த தேர்தல் மூலயமா vikravaandi தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகும் இந்த naam tamilar katchi யாருக்கு அப்படின்னா சீமான். சீமான்னா என்ன பண்ணுறாரு இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நகர்வுகள் நடந்து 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 கொரோனா எப்படி வேகமாக பரவுச்சோ அதே மாதிரி சீமான் அவர்களின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் காது கொடுத்து கேட்கக்கூடிய அனைவருடைய மனதிலையும் போய் ஆழ்ந்து நிற்கும். அதாவது எனக்கு ஒரு விஷயந்தான் புரியவே மாட்டேங்குது. கூட பிறந்த அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனைன்னு வந்தவொடனேவும் அவன் என்னை ஏமாற்றி என் சொத்தை வாங்கிட்டான் அவன் அப்படிங்கிற ஒரு சில பிரச்சனைகள் வரும்பொழுதும் என்னை ஒரு பொது இடத்துல என்னை மதிக்கலை, என்னை தாய் மாமனா மதிக்கலை, ஒரு விசேஷத்துக்கு போனப்போ அவங்க என்னை மரியாதையாக கூப்பிடலன்னு கோவப்பட்டுக்கிட்டு பல வருஷமாக ஒரு சொந்த உறவுகிட்ட பேசாமல் தன்னுடைய எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கிராமத்தில் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கூட பிறந்த உறவுகள் கூட பேசாமல் இருக்காங்க, நண்பர்கள் கூட பேசாமல் இருக்காங்க, சொந்தத்துக்குள்ளே வந்து இந்த சொத்து பிரச்சனையை வச்சு பேசாமல் இருக்காங்க. சின்ன சின்ன காரணங்களை வச்சு அவள் என்னை பற்றி புரணி பேசிட்டா, இவ தப்பாக சொல்லிட்டா, நானா அவன் சோத்துக்கு பக்கம் இல்லாமலா கிடக்கும் அப்படியா இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு சுயமரியாதையை காப்பாற்றுறதுக்காக அமைதியாக இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் தான். கோபமும் ரோஷமும் ஆக்ரோஷமும் அதிகமானவங்க தான். ஆனால் இப்படி பத்தும் நூறும் கொடுத்து உங்களை ஏமாற்றி உங்களை விலைக்கு வாங்கி அவன் உங்களை பல வருஷமாக ஏமாத்திட்டு இருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியலையா? இதை தெரிஞ்சிருந்தும் கம்முன்னு இருக்கீங்களான்னு தெரிய மாட்டேங்குது. மக்கள் அனைவரும் யோசிக்கணும். இப்போ இந்த இணையத்தில் பேசுகிறது கூட பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களும் மற்றவர்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய குடும்பம் சார்ந்த யாராச்சும் ஒருத்தவங்க இந்த விள இந்த காணொலியை பார்க்குறீங்க, இல்லை இதே மாதிரி சார்ந்த காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களிடம் எடுத்து கூறுங்கள். அவங்களுக்கு வந்து நீங்கள் எஜுகேட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து இதை வந்து தெரியப்படுத்தணும், அவங்களுக்கு இதை வந்து புரியப்படுத்தணும். அரசியல் என்பது ஒரு பாடம், அதை நாம் வீட்டில் இருப்பவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்ங்கிற உரையோடு நான் இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் அமுதகுமார். அமுதகுமார் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.